வணக்கம், Nerupputhamizhan. தன்னம்பிக்கையின்றி போராடக்கூடிய எல்லாருக்கும் நான் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்கிறேன். இது நடந்தது தான், ஒரு காணொலி வாயிலாக உண்மையிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மானு, அந்த மானுக்கு ரெண்டு நல்ல பெரிய கொம்பு இருக்குது. அந்த மானை சிங்கம் விரட்டுது. இந்த மான் என்ன பண்ணுது, அங்கங்கே திரும்பி திரும்பி அந்த சிங்கத்து கூட அந்த கொம்பை வச்சு முட்டி பார்க்குது. அப்போ சிங்கம் அப்படியே பின்னாடி ஓடிடுது. அதற்கப்புறம் மறுபடியும் அந்த மானை விரட்டுது. மான் என்ன பண்ணுது, ஐயோ நம்மளை கொல்ல வருது அப்படின்னு சொல்லி மானு அங்கேருந்து பயந்து பாய்ஞ்சு ஓடி ஒரு பெரிய தண்ணிக்குள்ளே, சின்ன ஒரு குளத்துக்குள்ளே போய் நின்று குதிச்சு உள்ளே ஓடிடுச்சு. அங்கே போய் பார்த்தா நாலு முதலைங்க எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டுமா படுத்து கிடந்து மானை காலை பிடிக்குது. அதற்கப்புறம் அந்த முதலைகள்கிட்ட இருந்து தப்பிச்சு மானு கரைக்கு வருது. கரைக்கு வரும்போது மறுபடியும் சிங்கம் இந்த மானை பிடிக்க வருது. இந்த மான் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த சிங்கத்தை விடாது போராடி தன்னுடைய கொம்புகளால் குத்தி விரட்டிருச்சுங்க. அதுதான் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கையோடு வாழ் தமிழா, வெற்றி உனது.